இப்ப இரண்டாம் முத்திரைக்கு வரலாம் வரலாம். இந்த இரண்டாவது முத்திரையில வந்துட்டு the second seal, இங்க என்ன நடக்குது? முதல்ல வெள்ளை குதிரை வந்துச்சு இல்லைங்களா? இப்ப அடுத்து என்ன வரும்? சிகப்பு குதிரை இல்லைங்களா? The red horse, red horse வந்துட்டு வருது. ஸோ வெள்ளை குதிரைக்கு அடுத்து சிகப்பு குதிரை வருகிறது. ஸோ இந்த சிகப்பு குதிரையின் இரண்டாவது அந்த ஒரு சீல்ல வந்துட்டு என்ன நடக்குதுன்றதை நம்ம வாசிக்க கேட்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் மூன்று முதல் நான்கு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர் இரண்டாம் முத்திரையை உடைத்த போது இரண்டாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
ஸோ இயேசு கிறிஸ்து இரண்டாம் முத்திரையை உடைக்கிறார். அப்பொழுது என்ன நடந்துச்சு? சிகப்பான ஒரு குதிரை புறப்பட்டது. அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை கெடுத்து போடும்படியான ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அதே போல அவனுக்கு ஒரு பெரிய பட்டயமும் கொடுக்கப்பட்டது. அப்படின்னா இரண்டாம் முத்திரையை நம்ம புரிஞ்சுக்கணும்னா எந்தெந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியணும்? சிகப்பு குதிரை என்றால் என்ன? அதே போல ஒருவரை ஒருவர் கொலை செய்வது அப்படின்னா என்ன அர்த்தம்? சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடுவதுனா என்ன அர்த்தம்? பெரிய பட்டயம் என்றால் என்ன அர்த்தம்? ஸோ இந்த நாலு விஷயத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சிருச்சுனாக்க அந்த செகண்ட் சீலை நாம ஈஸியாக உடைச்சிடலாம். ஆவியானவரின் துணையோட ஈஸியாக நாமளே உடைச்சு பார்த்துக்கலாம். ஸோ இந்த குதிரை என்பதன் அர்த்தத்தை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ குதிரை எதை குறிக்கிறது? குதிரை யுத்தத்தை குறிக்கிறது. Horse refers to a war. குதிரை யுத்தத்தை குறிக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
குதிரை வந்துட்டு யுத்தத்தை குறிக்கிறது. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தம் ஆக்கப்படும். குதிரை என்பது யுத்தத்தை குறிக்கிறது. வெள்ளை குதிரைனா அங்க யுத்தமே இல்லைன்னு அர்த்தம் இல்லைங்களா? வெள்ளை குதிரைனா யுத்தம் இல்லை. சிகப்பு குதிரைனா சிகப்பு வந்துட்டு அது ரத்தத்துக்குரிய கலர் இல்லைங்களா? அங்க யுத்தம் வருது, அதுல அநேகர் மரிக்கிறார்கள் என்பது அதன் பொருளா இருக்கிறது. சோ குதிரை யுத்தத்தை குறிக்கிறதுன்றதுக்கு அநேக வசனங்கள் இருக்கிறது. வாசிக்கலாம். எரேமியா எட்டு ஆறு.
யுத்தத்துக்குள் பாய்கிற குதிரையைப் போல அவரவர் வேகமாய் ஓடிப்போனார்கள்.
யுத்தத்துக்குள் பாய்கிற குதிரை இல்லைங்களா? அது யுத்தத்துக்கெல்லாம் பயப்படவே பயப்படாது. குதிரை வந்துட்டு யுத்தம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கூட பயப்படாத ஒரு மிருகம் எதுனாக்க அது குதிரை தாங்க. யுத்தத்துக்குள் பாய்கிற குதிரை. ஸோ குதிரை என்பது யுத்தத்தை குறிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. எரேமியா எட்டு ஆறுல வாசிக்க கேட்டோம். வாசிக்கலாம் சக்கரியா பத்து மூணு.
சேனைகளின் கர்த்தர் யூதா வம்சத்தாராகிய தமது மந்தையை விசாரித்து அவர்களை யுத்தத்திலே தமது சிறந்த குதிரையாக நிறுத்துவார்.
கடைசி நாட்களில் இன்னைக்கு இஸ்ரேல் எப்படி யுத்தம் பண்ணுது?
Israel நல்ல யுத்தம் பண்ணது இல்லைங்களா? அதுதான் இந்த வசனம். சேனைகளின் கர்த்தர் அவர் யூதா வம்சத்தார் ஆகிய தமது மந்தையை விசாரித்து அவர்களை யுத்தத்திலே தமது சிறந்த குதிரையாக நிறுத்துவார். அதனாலதான் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டுக்கு பிறகு இஸ்ரேல் தேசம் வந்துட்டு யுத்தத்துல சிறந்த குதிரையாக இருக்கிறது. ஸோ குதிரை என்பது அது யுத்தத்தை குறிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. மூணு வசனம் பார்த்துட்டோம். நமக்கு மூன்று சாட்சிகள், இரண்டு சாட்சிகள் தாராளமா எந்த ஒரு விஷயத்துக்கும் போதுமானதா இருக்கிறது. ஸோ சிகப்பு குதிரை என்பது எதை குறிக்கிறது? அந்த யுத்தத்துல பல பேர் வந்துட்டு மரிக்கிறாங்க. ரத்தம் சிந்தி மரிக்கிறது தான் சிகப்பு குதிரை குறிக்கிறது. சிகப்பு கலர் அது எதை குறிக்கிறது? ரத்தம் சிந்துதலை குறிக்கிறது. வாசிக்கலாம் ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டு முதல் மூன்று வசனங்கள்.
உம்முடைய உடுப்பு சிவப்பாகவும் உம்முடைய வஸ்திரங்கள் ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்கள் போலவும் இருக்கிறதென்ன? நான் ஒருவனாய் ஆலையை மிதித்தேன், ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை. நான் என் கோபத்திலே அவர்களை மிதித்து என் உக்கிரத்திலே அவர்களை நசுக்கி போட்டேன். அதனால் அவர்கள் ரத்தம் என் வஸ்திரங்களின் மேல் தெறித்தது, என் உடுப்பை எல்லாம் கறைப்படுத்தி கொண்டேன்.
இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை இப்படிதாங்க இருக்கும். டிப்பிக்கலி இது இரண்டாம் வருகையின் வசனம் வந்துட்டு உம்முடைய உடுப்பு சிகப்பாக ஏங்க இருக்குதுன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துட்ட கேட்கிறாங்க இரண்டாம் வருகையில வரும் பொழுது. உம்முடைய வஸ்திரங்கள் ஆலையை மிதிக்கிறவனுடைய வஸ்திரங்கள் போல எதனால ரெட் கலர்ல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, நான் ஒருவனாய் ஆலையை மிதித்தேன், ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை, நான் என் கோபத்திலே அவர்களை மிதித்து என் உக்கிரத்திலே அவர்களை நசுக்கி போட்டேன், அதனால் அவர்கள் ரத்தம் என் வஸ்திரங்கள் மேல் தெரித்தது. ரத்தம் வஸ்திரங்கள் மேல தெரிச்சதுனால அவருடைய ட்ரெஸ் என்ன கலர்ல இருக்கு? இயேசு கிறிஸ்துவோட ட்ரெஸ் ரெட்டு கலர்ல இருக்குது. அதனாலதான் வெளிப்படுத்தின விசேஷத்துல பத்தொன்பதாம் அதிகாரத்துல அவருடைய உடுப்பு என்ன கலர்ல இருந்துச்சு? அங்கேயும் ரெட் கலர் தான். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலையும் இரண்டாம் வருகையின் போது இயேசு கிறிஸ்துவனுடைய ட்ரெஸ் கலர் ரெட் கலர் தான். அதே போல ஏசாயா அறுபத்தி மூணுல இரண்டாம் வருகை குறிக்கிற வசனங்கள்ல அவருடைய ட்ரெஸ்ஸோட கலர் ரெட் கலர். எதனால ரெட் கலர் வந்துட்டு அவர் கோபத்திலே மிதிக்கிறார். மூன்றாம் உலக போர்ல அவர் மிதிக்கிற மிதியில வந்துட்டு அநேகர் தாங்க மாட்டாங்க. அவர் மிதிக்கும் பொழுது அவர்களுடைய ரத்தம் என் உடுப்பின் மேல் தெரித்தது. ஸோ சிகப்பு கலர் எதை குறிக்கிறது? ரத்தம் சிந்துதலை குறிக்கிறது. ஸோ ரெட் கலர் வந்துட்டு அது பிளட்டோட கலர், ரத்தம் சிந்துதலை குறிக்கிறது. வாசிக்கலாம் ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம்.
மோவாபியர் அதிகாலமே எழுந்தபோது சூரியன் தண்ணீர் மேல் பிரகாசித்ததினால் அந்த தண்ணீர் அவர்களுக்கு இரத்தம் போல் சிவப்பாய் காணப்பட்டது.
ரத்தம் போல சிகப்பு கலர்ல வந்துட்டு இருந்துச்சாம். ஸோ சிகப்பு கலர்ன்றது ரெட் கலர் எதுக்கு வந்துட்டு குறிக்கப்படுகிறதா இருக்குது? அது ரத்தத்துக்குரிய கலரை குறிக்கிறதா இருக்கிறது. ஸோ சிகப்பு குதிரை என்பது அது யுத்தத்திலே அநேகர் வந்துட்டு உயிரை வந்துட்டு விடுறது, குறிப்பா வந்துட்டு ரத்தம் சிந்தி உயிர் விடுறதை குறிக்கிறதா இருக்கு. பட் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக, அது எப்படி ஒரு ராஜ்யத்திலே ஒருவர் ஒருவர் கொலை செஞ்சுக்குவாங்களா? ஒருத்தர் ஒருத்தர் கொன்னுக்கிறதுனா என்ன அர்த்தம்னா உள்நாட்டு போரை குறிக்கிறது. வெளியிலிருந்து ஒருத்தன் வந்து சண்டைக்கு வர்றதுன்றது வேற விஷயம். பட் உள்ளுக்குள்ளாரே ஒருவனுடைய பட்டயம் ஒருவனுக்கு விரோதமாக இருக்கும். கர்த்தருடைய ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா இதாங்க. பழைய ஏற்பாட்டுல ஒரு நாட்டை அழிக்கணும்னு கர்த்தர் முடிவு பண்ணிட்டாருன்னா அவங்களுக்குள்ளாரே ஒரு கலகத்தை மூட்டி விட்டுருவாரு. ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக இருக்கும். Killing one another means civil war.
ஸோ ரோம்ல ஒரு சிவில் வார் வந்துச்சு. எல்லாமே பீஸ்ஃபுல்லா இருந்தப்ப அவங்க சுவிசேஷத்தை வந்துட்டு விட்டு விலகி போய்விட்டார்கள். கர்த்தர் முதல்ல பண்ணது என்னன்னாக்க சிவில் வாரை அனுமதிச்சிட்டாரு. ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமா இருக்கும்படிக்கு ஒரு மேஜரான சிவில் வாரை அனுமதிச்சிருந்தார். ஸோ அமெரிக்காவில் சிவில் வார் வந்ததெல்லாம் தெரியல, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்றது தெரியல. ஸோ அமெரிக்காலையும் சிவில் வார்லாம் வந்துட்டு எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல வந்துட்டு சிவில் வார் வந்திருக்குது. பிரான்ஸ்ல பிரெஞ்சு ரெவல்யூஷன் டைம்ல சிவில் வார்லாம் வந்துட்டு நடந்திருக்குது. அதே போல ரோம்லையுமே சிவில் வார் நடந்திருக்குது. வாசிக்க கேட்போம். ஒன்னு சாமுவேல் பதினாலு இருபது.
சவுலும் அவனோடு இருந்த ஜனங்களும் கூட்டம் கூடி போர்க்களத்துக்கு போனார்கள். ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாயிருந்தபடியால் மகா அமளி உண்டாயிற்று.
ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாய் இருந்தபடியால். ஸோ இந்த ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமா இருக்கிறது வந்துட்டு இது ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக அப்படின்ற வார்த்தைக்கு ஒத்து போகுது. ஸோ உள்நாட்டு போர், சிவில் வாரை குறிக்கிற ஒரு வார்த்தை தான் அந்த வார்த்தை. தொடர்ந்து வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் ஏழு இருபத்தி ரெண்டு.
முன்னூறு பேரும் எக்காளங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார்.
ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாய். இது கிதியோனுடைய காலகட்டம். நம்ம முன்னாடி படிச்சது சவுலுடைய காலகட்டம். ஸோ சவுலுடைய டைம்லையும் ஒரு சிவில் வார கர்த்தர் ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமா இருந்து அவருடைய பிள்ளைகள் ஜெயிக்கிறதுக்காக ஒரு அனுகூலத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஸோ கிதியோன் ஜெயிக்கிறதுக்காக எதிரிகள் மத்தியில ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமா இருக்கும்படி கர்த்தர் ஒரு கிருபையை கொடுத்திருந்தாரு. ஸோ இங்க ரோம ராஜ்யம் கர்த்தருடைய வசனத்தை வந்துட்டு தெரிந்திருந்தும் அவங்க பின்வாங்கி போயிட்டாங்க. அவங்க கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்தினதுனால கர்த்தர் அங்க ஒரு சிவில் வாரை கொண்டு வந்த ஒரு காலகட்டம் தான் கிபி நூத்தி எண்பதுக்கு பிறகு. கிபி நூத்தி எண்பதுக்கு பிறகு அங்க ஒரு சிவில் வார் வந்துச்சு. அதனாலதான் சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான ஒரு அதிகாரம். சோ யுத்தம், ரத்தம் சிந்துதல் மூலம் வருகிற மரணத்தையும் சமாதான கேடையும் இது குறிக்கிறதா இருக்கிறது. அவனுக்கு ஒரு பெரிய பட்டயம் கொடுக்கப்பட்டது. பட்டயம் என்றால் யுத்தம் என்று அர்த்தம். பட்டயம் சாதாரண பட்டயம் அல்ல, இது பெரிய பட்டயம் என்று எழுதியிருக்கிறது. பட்டயம், sword means it refers to a war. So பட்டயம் என்பது யுத்தத்தை குறிக்கிறது. வாசிக்கலாம். லேவியர் ஆகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து.
என் உடன்படிக்கையை மீறினதற்கு பழிவாங்கும் பட்டயத்தை உங்கள் மேல் வரப்பண்ணி நீங்கள் உங்கள் பட்டணங்களில் சேர்ந்த பின் கொள்ளை நோயை உங்கள் நடுவிலே அனுப்புவேன். சத்துருவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள்.
என் உடன்படிக்கையை மீறினதற்கு பழிவாங்கும் பட்டயத்தை நான் கொடுப்பேன்றார். உடன்படிக்கைனாக்க அவங்க ஸ்ட்ரைட்டா உடன்படிக்கை போட்டிருந்தாங்க, நாமளும் உடன்படிக்கை போட்டிருக்கோம். எது? ஞானஸ்நான உடன்படிக்கை இல்லைங்களா? நம்ம கர்த்தரோடு போடுற உடன்படிக்கைக்கு பேர் என்னது? ஞானஸ்நானம் என்பது இது நல் மனசாட்சியின் உடன்படிக்கை என்று ஒன்னு பேதுரு மூணு இருபத்தி ஒண்ணுல எழுதியிருக்கு. It's a covenant out of a good conscience. நல் மனசாட்சியின் உடன்படிக்கை. நாமளும் உடன்படிக்கையை மீறினாக்க பட்டயம் தான் நமக்கு வரும். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கே கர்த்தர் கொடுக்குற ஒரு எச்சரிப்பு என்னது? என் உடன்படிக்கையை நீங்க மீறிங்கன்னா பழி வாங்கும் பட்டயம் உங்களுக்கு வரும், சத்ருவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள். அப்ப சத்ரு ஒரு எனிமி வந்துட்டு ஒரு யுத்தம் பண்றதான் கர்த்தர் இங்க பழி வாங்கும் பட்டயம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார். தொடர்ந்து வாசிக்கலாம். ஏசாயா முப்பத்தி நாலு ஐந்து.
வானங்களில் என் பட்டயம் வெறி கொண்டது. இதோ ஏதோமின் மேலும் நான் சங்காரத்துக்கு நியமித்த ஜனத்தின் மேலும் அது நியாயம் செய்ய இறங்கும்.
வானங்களில் என் பட்டயம் வெறி கொண்டது. ஸோ கர்த்தருடைய பட்டயம்னா என்ன அர்த்தம்? இதோ ஏதோமின் மேலும் நான் சங்காரத்துக்கு நியமித்த ஜனத்தின் மேலும் அது நியாயம் செய்ய இறங்கும். ஸோ சங்காரம் எப்பொழுது நடக்கும்? யுத்தம் வரும் பொழுது பெரிய ஒரு சங்காரம் நடக்கும். மேஜர் டிஸ்ட்ரக்ஷன், மேஜர் டெவஸ்டேஷன்ஸ் எப்போ நடக்கும்? ஒரு பெரிய யுத்தம் நடக்கும் பொழுது நடக்கும். பட்டயம் என்கிற வார்த்தை யுத்தத்தை குறிக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. சரி, இப்போ இன்டர்பிரிட்டேஷனுக்கு வரலாம், விளக்கத்துக்கு வந்துட்டு வரலாம். இரண்டாம் முத்திரை இது எதை குறிக்கிறது? சிகப்பு குதிரை என்பது ரத்தம் சிந்துதலை குறிக்கிறது. யுத்தத்தின் மூலம் ரத்தம் சிந்துதலை குறிக்கிறது. ஒருவரை ஒருவர் கொலை செய்தார்கள் என்பது உள்நாட்டு போரை குறிக்கிறது. சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் யுத்தத்தின் மூலம் அது ரத்தம் சிந்துதலையும் சமாதான கேடையும் குறிக்கிறதா இருக்கிறது. பெரிய பட்டயம் என்பது பெரிய ஒரு யுத்தத்தை குறிக்கிறது. ஸோ இதனுடைய ஃபுல்ஃபில்மெண்ட்டையும் பார்க்கலாம். இது இன்டர்பிரிட்டேஷன். அடுத்து ஃபுல்ஃபில்மெண்ட் வந்துட்டு அந்த ரோம ராஜ்யத்தில் உள்நாட்டு போர்களும் ரத்தம் சிந்துதலும் சமாதான கேடும் எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா one eighty A D to two thirty five A D. One eighty to two thirty five. எப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து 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 இப்போ நம்ம வந்து இந்த ஒரு காலகட்டத்துக்கும் ஃபைனலாக வந்துடுவோம். எப்பொழுது? அந்த கடைசி கோபாக்கினின் கலசம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். கடைசி கோபாக்கினின் கலசத்தில் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அப்படியே நான் வந்து வந்துடுவோம். ஸோ இந்த இரண்டாம் முத்திரையின் அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் என்னது? ரோம ராஜ்யத்தில் சிவில் வார் நடந்துச்சு, ரத்தம் சிந்துதல், ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக இருந்தது. இந்த ஒரு காலகட்டம் நீங்க போய் வந்துட்டு ஆன்லைன்ல செக் பண்ணி பார்க்கலாம். ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் செக் பண்றதுன்னா ஈஸியாக வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த காலகட்டம் அவங்க ரோமன் பீஸ் முடிஞ்சிருச்சு. பேக்ஸ் ரோமானா, ரோமன் பீஸ் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. காமடஸ் வந்துட்டான், அரேலியஸோட பையன் காமடஸ் வந்தோடனே அங்கே பீஸ் போயிடுச்சு. ஸோ நூற்றி எண்பது முதல் இருநூத்தி முப்பத்தி ஐந்து வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நூற்றி எண்பதுல தான் Marcus Aurelius, the last of the five good emperors, அந்த ஐந்து நல்ல ராஜாக்கள்ல கடைசி ராஜா வந்துட்டு மார்க்கஸ் அரேலியஸ். அவன் மரிக்கிறான். மரிச்சோனே காமடஸ், அவனுடைய பையன் காமடஸ் வரான். அவன் கொஞ்சம் பைத்தியம் மாதிரி, அவனுக்கு வந்துட்டு எது நல்லது எது கெட்டதுன்ற அளவுக்கு பெருசா எதுவும் தெரியாது. காமடஸ்க்கு ஒழுங்கா மேனேஜ்மெண்ட் கேப்பபிலிட்டி இல்லாததுனால அங்க உள்நாட்டு கலவரம் வந்துட்டு வந்துச்சு. சிவில் வார்ஸ் நடந்துச்சு, அசாசினேஷன்ஸ் நடந்துச்சு, நிறைய பவர் ஸ்ட்ரகிள்ஸ் நடந்துச்சு. ஐம்பது ஆண்டுகளில் இருபத்தி ஆறு ராஜாக்கள் இருந்தாங்க. ஐம்பது ஆண்டுகள்ல எத்தனை ராஜாக்கள்? இருபத்தி ஆறு ராஜாக்கள். ஒரு ராஜா மேக்சிமம் போனா ஒரு ரெண்டு வருஷம் ஆட்சி பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு பர்டிகுலர் வருஷத்தை வந்துட்டு the year of the five எம்பரர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒன் நைன்டி த்ரீ ஏடி. இந்த ஒன் நைன்டி த்ரீ ஏடியில் ஒரே வருஷத்துல ஒருத்தன் இன்னொருத்தனை கொலை பண்றான், அவன் இன்னொருத்தனை கொலை பண்றான், நான் தான் ராஜா நான் தான் ராஜான்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து ராஜாக்கள் வராங்க. இதுல கடைசியா இந்த பவர் ஸ்ட்ரகிள்ல ஜெயிக்கிறவன் தான் செப்டிமஸ் செவரஸ். த செவரன் டைனாஸ்டின்னு அப்பதான் ஆரம்பிக்குது. செவரஸும் அவனுடைய புதல்வர்களும் ஆட்சி செய்கிற த செவரன் டைனாஸ்டி கடைசியா ஒன் நைன்டி த்ரீல தான் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. இது பெரிய குழப்பத்தில் இருந்த ஒரு காலகட்டம். ஸோ இது உள்நாட்டு கலவரமா இருக்கிறது. இந்த உள்நாட்டு கலவரம் தான் வந்துட்டு ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக இருந்தது. அந்த ஐந்து ராஜாக்கள் யார் யாரை கொலை பண்ணிக்கிட்டா அவங்களுடைய லிஸ்ட், அந்த பேர்கள் எல்லாமே இருக்குது. இன்ஃபேக்ட் இதற்கான ஆதாரங்களும் நிறையவே இருக்குது. அந்த காலகட்டத்தில் அச்சடிச்ச அந்த காயின்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த சில்வர் காயின்ஸோ கோல்டு காயின்ஸோ இது எல்லாமே ஆதாரங்களாக இன்றும் இருக்கிறது. அகழ்வாராய்ச்சியில தோண்ட தோண்ட கர்த்தர் அழகா ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் அவருடைய வசனத்துக்கு சாட்சியாக அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார்.